கரெக்டா? பேடிஎம் G Pay இருக்காவா? இருக்கு. அது முன்னாடி இருக்காவா? பத்து வருஷம் முன்னாடி யாரு கொடுத்தாச்சு இந்த வசதி? மோடிஜி. மோடி ஹே தோ மும்கின் ஹே. எல்லாம் இந்த வேலை கண்டிப்பா பண்ணியாச்சு. ஆனா இப்போ நம்ம கையில ஸ்மார்ட் போன் இருக்கு. அது உள்ள என்ன ஆப் இருக்கா? G Pay, Paytm. ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட்ல நீங்க அப்படிதான் உங்களுக்கு எங்க வேணும் நீங்க அங்க காசு அனுப்பிச்சலாம், சென்ட் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் இது வசதி இருக்காவா இல்லையா? இங்க ஃப்ரூட் கடை இருக்கு, அவருக்கு கேளுங்க. அண்ணா ஓகே பேடிஎம் பண்ணலாமா? கரெக்டா? பேடிஎம் G Pay இருக்கா? இருக்கு. அது முன்னாடி இருக்காவா? பத்து வருஷம் முன்னாடி யாரு கொடுத்தாச்சு இந்த வசதி? மோடிஜி. மோடி ஹே தோ மும்கின் ஹே. ஜெய். இப்போ நான் இன்னொரு கொஞ்சம் மேட்டர் பேச போறேன். நான் இன்னைக்கு உங்க முன்னாடி இந்த ஆன்மீக பூமியில பேசுவதற்கு ஸ்ரீ டாக்டர் எல் முருகன்ஜிக்காக ஓட் கேட்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கடந்த பத்து வருஷத்தில் நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி நம்ம வளர்ச்சிக்காக, நம்ம நாடோட வளர்ச்சிக்காக மட்டும்தான் வேலை செஞ்சிருக்காரு. எங்க பார்த்தாலும் முன்னேற்றம் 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 தான். Airports, highways, railways, education, research, space and science. வந்தே பாரத்ல இருந்து சந்திரயான் வரைக்கும் இதேதான் முன்னேற்றம். நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி நகர்ப்புற திட்டத்தில் இங்கே எழுநூறு வீடு இலவசமா கொடுத்திருக்காங்க. அப்புறம் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வட்டி இல்லாமல் உதவி செஞ்சிருக்காரு. அப்புறம் நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி இருபத்தி நாலு லட்சத்தில் இந்த பகுதியில ஒரு லைப்ரரி கூட கொடுத்திருக்காங்க. நம்ம வசதிக்காக லைப்ரரி, நம்ம பகுதியில மக்கள் நலன் கருதிக்காக மிக பெரிய இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கூட கட்டி கொடுத்திருக்காங்க. தெரியுமா? இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் நம்ம எல்லாருக்காக இருக்கு. வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபது. கரெக்டா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி என் கொரோனா. அப்பாடி, மறுபடி வரக்கூடாது. அதுக்காக நம்ம மோடிஜி என்ன கொடுத்தாச்சு? எஸ், நம்ம எல்லாருக்கும் நம்ம நாட்டுல தான் எல்லாம் தடுப்பூசி ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அது கூட ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்கு உள்ள இந்த தடுப்பூசி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஓகே, என் நாட்டுல என் சிட்டிசன்ஸ், இதெல்லாம் மக்கள், என் ஃபேமிலி, என் ஃபேமிலி சேஃப் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு. இப்போ நான் உலகத்துல எல்லாம் நாடுக்கு ஹெல்ப் பண்ண போறேன். அதுக்கப்புறம் நூறு மேல நாட்டுக்கு எல்லாருக்கும் இலவசமா தடுப்பூசி கொடுத்துருச்சு எல்லாருக்கும். முத்ரா லோன்ல வந்து அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சு லட்சம் கடன் கூட கொடுத்திருக்காங்க. முத்ரா லோன் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் நிறைய பேருக்கும் இலவசமா வீடு கூட கட்டி கொடுத்திருக்காங்க. நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி எங்க போனாலும் நம்ம தமிழ் மக்களுக்கு, நம்ம தமிழ் பாஷாக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா புதிய பார்லிமெண்ட்ல கூட செங்கோல் வச்சு தமிழ் கலாச்சாரத்தை பெருமைப்படுத்துகிறார். அது நம்ம ஸ்ரீ நரேந்திர மோடிஜி. ஜெய் ஜெய். ஆனால் நம்ம ஊர்ல இந்த இடத்துல நீங்க எவ்வளவு நம்பி ஒரு எம்பிக்கு ஓட் போட்டிருக்காங்க. போட்டாச்சா? கரெக்டா? அவர் யாரு? அவர் பேர் சொல்லி நான் விரும்பல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் சொல்ல மாட்டேன், சரியா? ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் யாரு. நம்ம கலாச்சாரத்தை, நம்ம மண்ணு, நம்ம மத்தத்தை அண்ணா கொஞ்சம் பத்திரமா அக்கா.